Praise the Lord. சீயோன் குமாரத்தியை விடுவித்துக்கொள். பாபிலோன் குமாரத்தியினிடத்தில் குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடுவித்துக்கொள். சகரியா இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். பாபிலோன் என்பது புறஜாதியாரின் தேசம், நவநாகரிகம் உள்ள நகரம், அநேகர் பாவக்காரியங்கள் நடக்கக்கூடிய நகரம். இந்த இடத்தில் குடியிருக்கிற சீயோன் குமாரத்தியாகிய உன்னை விடுவித்துக்கொள் என்று கர்த்தர் கூறுகிறார். தேவப்பிள்ளையே, பாபிலோனை போன்ற நவநாகரிகமான பாவம் நிறைந்த உலகத்தில் வாழ்கிற தேவப்பிள்ளைகள் தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்று தேவன் அறிவுறுத்துகிறார். யாக்கோபு நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாயிருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாகிறான் என்று வேதம் கூறுகிறது. உலகத்தில் நாம் அன்பு கூர்ந்தால் நம்மிடத்தில் தேவனுடைய அன்பு இல்லை என்று வேதம் கூறுகிறது. ஆகவே உலக சிநேகத்தையும் உலகத்தில் உள்ள பாவத்திற்கும் விலகி தேவனுடைய அன்புக்குள் வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இவை எல்லாவற்றிலும் இருந்து, ரகசிய பாவங்களில் இருந்தும் நம்மை விடுவித்துக் கொள்வதற்காக பரிசுத்த ஆவியானவரின் உதவியை நாம் நாடும்போது ஆவியானவர் நம்மை தேவனுடைய அன்புக்குள் வழிநடத்தி தேவனோடு நெருங்கி ஜீவிக்க உதவி செய்கிறார். இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்று வேதம் கூறுகிறது. ஆகவே பரிசுத்த ஆவியில் நாம் நிறையும் போது பரிசுத்த ஆவியானவர் சரியான பாதையில் நம்மை நடத்தி எல்லாவற்றிலும் இருந்து விடுவித்து தேவனோடு நெருங்கி ஜீவிக்க உதவி செய்வார். இனி தீங்கை காணாதிருப்பாய். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். தேவன் நம் நடுவில் வாசம் செய்யும் போது யாரும் எதுவும் தீங்கிழைக்க முடியாது. அப்படியானால் கர்த்தர் நம் நடுவிலே வர நாம் என்ன செய்ய வேண்டும் என்று வேதத்தின் அடிப்படையிலே தியானிப்போம். சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். துதி எங்கே இருக்கிறதோ அங்கே கர்த்தர் வாசம் பண்ணுவார். ஆகவே நாமும் தேவனை எப்போதும் துதித்து ஸ்தோத்தரிக்க வேண்டும். தாவீது சொல்கிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றில் வாசிக்கிறோம். தாவீது தேவனை எப்போதும் துதித்து ஸ்தோத்தரித்து கொண்டிருந்ததினால் தேவன் அவரோடு கூட இருந்து அவரை எல்லா தீமைகளிலிருந்து காப்பாற்றி முழு இஸ்ரவேலுக்கு ராஜாவாக வைத்தார். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். ஆகவே சபை கூடுதலின் நடுவில் தேவன் இருக்கிறார். சபை கூடுதலை நாம் விட்டுவிடாமல் இருக்கும்போது கர்த்தர் நம் நடுவில் இருந்து பெரிய காரியங்களை செய்வார்.
குடும்பத்தில் குடும்ப ஜெபத்தில் நாம் கூடும்போது நம்முடைய குடும்பத்தின் நடுவில் கர்த்தர் இருப்பார். கர்த்தர் நடுவில் இருக்கும்போது எந்த தீங்கும் வராது. சங்கீதம் நாற்பத்தாறில் ஐ ஆறாம் அதிகாரம் ஐம்பத் ஐந்தாம் வசனம். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையில் தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் என்ற வேத வசனத்தின்படி கர்த்தர் குடும்பத்தின் நடுவில் இருந்தால் எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர் உங்கள் தொழிலின் நடுவில் இருந்தால் யாரும் அசைத்து பார்க்க முடியாது. ஆகவே எப்போதும் துதித்து கொண்டிருங்கள். சபை கூடுதலை விட்டு விடாதீர்கள். குடும்ப ஜெபம் தவறாமல் செய்யுங்கள். கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்து பெரிய காரியங்களை செய்வார். Thank you Lord.